ஓம் நம சிவாயம் வாழ்க, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் அசியஸ்தாயா ஆருட ஜோதிடர் பிரபாகரன். இந்தியா வர்சஸ் நியூசிலாண்டுடைய டி டுவெண்ட்டி சீரியஸ் போன ஓடிஐ வந்து நமக்கு அந்தளவுக்கு ஒரு ப்ராஃபிட் வரல. இருந்தாலும் கடைசி மேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்தியா மேலே புக் ஷீட் வர அளவுக்கான சூழ்நிலைகள் வந்திருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் சொன்னதுக்கு ஏற்கு மாறாக தான் நடந்திருக்கு. அது நமக்கு ஒரு பின்னடைவு தான். இருந்தாலும் அதில் கொஞ்சம் ஒர்க் உக்காந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அது எந்த அளவுக்கு நமக்கு இந்த ஜோதிட முறை நமக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்தியா மற்றும் நியூசிலாண்டுடைய ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி மேட்ச். இந்த மேட்ச் ஜோதிட கணிப்பு ரீதியாக யாருக்கு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது, அதே மாதிரி ஆருடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஷார்ட் ஃபார்மாக சொல்லலாம். ஏன்னா டைம் இல்லை, அதனால் வேகமாக நான் ப்ரிடிக்ஷன் எடுத்தாச்சு சொல்கிறேன். இந்தியா வர்சஸ் நியூசிலாண்டுடைய first T twenty match Vidarbha cricket stadium நாக்பூரில் பிற்பகல் இரவு ஏழு மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த மேட்ச்சில் பஞ்சாங்க அடிப்படையில் வச்சு பார்த்தீங்கன்னா திருதியை திதி சதய நட்சத்திரம் சித்த யோகத்தில் நடக்கக்கூடிய இந்த மேட்ச் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு யாருக்கு அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கணிப்பு ரீதியாக நீங்கள் வச்சு பார்க்கும் பொழுது ஏறக்குறைய ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கூட நியூசிலாந்து அணி கொஞ்சம் வின் பண்ணுறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஆருடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏறக்குறைய ஆருடம் ஆறு முதல் ஆருடம் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து அணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேசிங் பண்ணி வின் பண்ணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு முதல் ஆருடம். இரண்டாவது ஆருடம் அப்படிங்கிறது என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டார்கெட் ஸ்கோர் ஏறக்குறைய ஒரு ஒன் எயிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. மூன்றாவது ஆருடம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்ஸ்மேன் ஏறக்குறைய இந்த டோட்டல் மேட்சையுமே கவர் பண்ணுவாங்க. இந்தியாவில் ஒரு பேட்ஸ்மேனும் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூசிலாண்டில் ஒரு மே பேட்ஸ்மேனும் ஒரு செவன்ட்டி ப்ளஸ்க்கு மேலே எயிட்டி ப்ளஸ் அப்படி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது ஆருடம் மூணு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய பிளேயர்ஸ் டக் அவுட் ஆகக்கூடிய அமைப்புங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்திலேயே கொஞ்சம் நிறையா விக்கெட் போயிட்டு அதுக்கப்புறம் மீண்டு வந்து போராடி ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலே கொண்டு போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. அனல் பறக்கக்கூடிய மேட்சாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆறுடம் நான்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பவுலர் மட்டும் ஒரு ஃபோர் ப்ளஸ் விக்கெட்ஸ் டோட்டலாக எல்லாத்தையுமே முடித்து உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பேட்ஸ்மேன் சரி ஒரு பவுலர் வந்து கொண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அது மேபி நியூசிலாண்டாக இருக்கலாம், அது இந்தியாவாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு பேட்ஸ் பவுலருக்கு ரொம்ப பவர் நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆறுடம் ஐந்து. இந்த ஆறுடம் ஐந்து அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய வந்து இந்த மேட்ச் வந்து மேபி ஒன் சைடாக போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. பட் இருந்தாலுமே சேசிங் பண்ணக்கூடிய அணி வந்து ஒரு நல்ல ஒரு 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 பேட்ஸ் பேட்டிங்கில் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து ஒரு ஆரம்பத்திலே போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி ஆன சூழ்நிலைகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் ஆறுடம் ஐந்து. ஆறுடம் ஆறு மேட்ச் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் ரன்ஸ் வந்தாலுமே ஒரு ரெண்டு விக்கெட் போய் அதுக்கப்புறம் தொடர்ந்து போராடி அடித்து இந்த ஆல்ரவுண்டர்ஸ் ஃபுல்லாக டாமினேட் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு வந்து ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் அப்படின்னு நிறுத்தினதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் பேட் பண்ணக்கூடிய அணி வந்து ஓப்பனிங்லேயே ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்ஸு பார்ட்னர்ஷிப் ஒட்டு மொத்தமாக நாங்கள் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி காட்டிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் விளாண்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பேக் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த நமக்கு வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாகவே செகண்ட் செகண்ட் பேட்டிங் பண்ணக்கூடிய டீம், அதாவது நம்ம கணிப்பு பிரகாரம் பார்த்திங்கன்னா நியூசிலாந்து அணி வந்து ஒன் சைடாக எடுத்துக்கொண்டே வின் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம சொல்கிறது இதுக்கு முன்னாடி ஓடிஐ வந்து ஆப்போசிஷன் நடந்திருக்கு. இந்த ப்ரெடிக்ஷன் நம்மளுக்கு நியூசிலாந்து தான் வந்திருக்கு. ஆப்போசிஷன் நடந்தால் சந்தோஷம் தான். ஆனால் கண்டிப்பாக நியூசிலாந்து மேலே இன்றைக்கி ஒரு ட்ரேடு கண்டிப்பாக இருக்குது, நூறு சதவீதம். அதனால் கொஞ்சம் ட்ரேட் பண்ணக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக ட்ரேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம பிபிஎல் மேட்சஸ், அதே மாதிரி பிபிஎல் எல்லா ரிசல்ட்ஸுமே நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். வேணுங்கக்கூடிய நண்பர்கள், புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் டெலிகிராமுடைய சேனலில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.